நடிகை trisha குறித்து சார்ச்சையாக பேசிய நடிகர் mansooralikhan மீது காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சாங்க. அதை அடுத்து நேரில் ஆஜரான அவர் தனது பேச்சுக்கு trishaவிடம் வருத்தம் தெரிவிப்பதாக கூறினார். ஆனால் அப்படி கூறியவர் அதை அடுத்து trisha மற்றும் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்த நடிகை kushpu, நடிகர் சிரஞ்சீவி ஆகியோர் மீது மானநஷ்ட வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி mansooralikhan சாட்சியாக பேசியது தவறு என்றும் இதற்கு மானநஷ்ட வழக்கு தொடர முடியாது என்றும் கூறியதோடு விளம்பர நோக்கில் மனு தாக்கல் செய்து நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடித்ததால் 1,00,000 ரூபாய் அபராதம் விதிப்பதாக உத்தரவிட்டார். அவருக்கு நீதிபதி அவகாசம் அளித்த நிலையில் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்னொரு மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் தனக்கு விதிக்கப்பட்ட அபராதத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். உத்தரவை திரும்ப பெற கோரிக்கை வைக்கலாம் அல்லது பணம் கட்ட முடியும் முடியாது என்பதை அவரிடத்தில் தெரிவிக்கலாம் என்று உத்தரவிட்டார். mansooralikhanுக்கு அடுத்தடுத்து அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம்.